அந்தந்த இடத்து அதிகாரம் அந்தந்த இடத்திலே பரவலாக்கப்பட்டால்தான் இந்த நாட்டு ஆட்சி முறையிலே ஒரு நல்ல மறுமலர்ச்சி ஏற்பட்டு மிக நல்ல நிலைக்கு வர முடியும்.
வணக்கம். அண்ணாதான் ஆட்சி செய்கிறார். இந்த ஷோ வந்து அண்ணாவோட வாழ்க்கை வரலாறு பற்றி இல்லை. அண்ணாவின் கொள்கை வாரிசுகள் எப்படி அண்ணாவின் அரசியல் பாதையில் பின்பற்றுகிறார்கள்,
முத்தமிழறிஞர் கலைஞரின் கொள்கைக்கு, கோட்பாடிற்கு, லட்சியத்திற்கு வாரிசு. தந்தை பெரியாரின் கொள்கைக்கு வாரிசு நாங்கள். பேரறிஞர் அண்ணாவினுடைய கொள்கைக்கு வாரிசு நாங்கள். திராவிட இயக்கத்தினுடைய வாரிசு நாங்கள்.
மிக சமீபமாக நடக்கக்கூடிய பிரச்சனைகள், இந்த இந்தி திணிப்பாக இருக்கட்டும், தேசிய கல்விக் கொள்கையாக இருக்கட்டும், தொகுதி மறுசீரமைப்பாக இருக்கட்டும், இதை ஒட்டி அண்ணாவின் கொள்கை வாரிசுகள் எப்படி செயல்பட்டார்கள் அப்படின்றத பற்றி தான் இந்த நிகழ்ச்சி. மிக சமீபமாக டேட்டா சயின்ஸ் படிக்கணுன்ற ஒரு ஆர்வம் வந்து எனக்கு வந்துச்சு. அது படிக்கும்போது எனக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னா, ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்ஸை அடிப்படையாக வச்சு எப்படி ஃப்யூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க அப்படின்றது. ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, கலைஞர், அண்ணா, பெரியார் இவங்க 3 பேரும், ஈவன் வள்ளுவரே கூட சேர்த்துக்கலாம், இவங்க எல்லாரும் எப்படி இந்த மாதிரியான ஒரு டெக்னாலஜி இல்லாமல் அதற்கு முன் நடந்த வரலாற்று தரவுகளை வச்சு ஃபியூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணாங்க அப்படின்றதான் ஆச்சரியமான விஷயம். இந்த டேட்டா சயின்ஸ் புரிந்தவர்கள் அனிதாக்கள் சாகக்கூடாது, நீட் என்பது வந்து விளிம்பு நிலை மக்களை பாதிக்கக்கூடியது அப்படின்னு முன்கூட்டியே ப்ரெடிக்ட் பண்ணக்கூடியவர்கள். உண்மையை சொல்லப்போனால் திராவிடம் என்பது ஒரு அறிவியல், ஒரு பகுத்தறிவு சார்ந்த ஒரு அறிவியல். இதை தான் டிராவிடியன் ஆல்காரிதம் அப்படின்றத நம்மளுடைய துணை முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் சொன்னார்.
எப்படி ஒவ்வொரு உயிரினத்துக்குள்ளும் ஒரு ஆல்காரிதம் இருக்கிறதோ அதே மாதிரி ஒவ்வொரு இனத்துக்கென்று ஒரு ஆல்காரிதம் இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை நாம் எப்படி டிராவிடியன் மாடல் என்று சொல்கிறோமோ அதே மாதிரி டிராவிடியன் ஆல்காரிதம் என்றும் இதனை எடுத்துக்கொள்ளலாம். இந்த டிராவிடியன் ஆல்காரிதம் ஏதோ ஓரிரு நாளில் உருவானதல்ல. இதற்கு தேவையான அனைத்து தகவல்களும் அனுபவங்களும் நீதி கட்சி காலத்தில் இருந்து ஏறத்தாழ ஒரு நூற்றாண்டாக கொடுக்கப்பட்டு வருகின்றது. தந்தை பெரியாருடைய பகுத்தறிவு கொள்கையை பிரச்சாரம் செய்ததற்காக அடித்துக் கொல்லப்பட்ட உடையார்பாளையம் வேலாயுதம் தொடங்கி நீட் தேர்வால் கொல்லப்பட்ட அனிதா வரையிலான இத்தனை உயிரிழப்புகளையும் கண்டதுதான் இந்த டிராவிடியன் ஆல்காரிதம். நீட் தேர்வு நல்லதா கெட்டதா என்பதை ஒட்டுமொத்த நாடும் புரிந்து கொள்வதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் புரிந்து கொண்டார்கள். இந்தி திணிப்பை நாம் ஏன் எதிர்க்க வேண்டும் என்று மற்ற மாநிலங்கள் புரிந்து கொள்வதற்கு 50 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் புரிந்து கொண்டார்கள். இதற்கெல்லாம் காரணம் தந்தை பெரியாரால், பேரறிஞர் அண்ணாவால், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் ஒவ்வொரு காலத்திலும் மெருகேற்றப்பட்ட இந்த டிராவிடியன் ஆல்காரிதம் தான்.
இப்போ அண்ணா தான் ஆட்சி செய்கிறார் அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம். அண்ணா சொன்னதும் இப்போ நடக்கிறதும் நம்மளுடைய கொள்கை வாரிசுகள், இப்போ இருக்கிற சிஎம்மா இருக்கட்டும், இப்போ இருக்கிற அமைச்சர்களாக இருக்கட்டும், இப்போ இருக்க எம்பிக்களாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் எப்படி அதை முன்னெடுத்து செல்கிறார்கள் அப்படின்றத பார்க்க போறோம். சமீபத்திய உதாரணம் என்னன்னா, இந்த 2500 கோடின்றத நம்மளுடைய ஒன்றிய அமைச்சர், கல்வி அமைச்சர் அவர்கள் நமக்கு கல்விக்கான நிதியை வழங்காமல் இருப்பது. கிட்டத்தட்ட அவங்க வந்து பிளாக்மெயில் பண்றாங்க. அண்ணா இது பத்தி என்ன சொல்றான்னு பார்ப்போம். They ask the cooperation of opposition parties in executing the plans which already framed and not in formulating them.
They do not feel the necessity of considering the views of opposition parties when the projects are being framed. Again, they have not given a clear definition of what they call cooperation. As far as I can understand, making the people law abiding is considered to be the sort of cooperation. அதாவது அண்ணா சொல்றது என்ன அப்படின்னா, நீங்கள் சட்டம் உருவாக்கும் போது எங்களுடைய ஒத்துழைப்பை கேட்பதில்லை. நீங்கள் கேட்கும் ஒத்துழைப்பு என்பது நாங்கள் ஒரு சட்டத்தை கொண்டு வந்து விட்டோம், அதை நிறைவேற்றுவதில் எங்களுக்கு கோஆபரேஷன் தாங்க, எங்களுக்கு ஒத்துழைப்பு தாங்க அப்படின்றதான் அண்ணா வந்து சொன்னது. இப்போ இந்த பாசிச பாஜக அரசு ஒத்துழைப்பு கூட கேட்கறது இல்லை. அவங்க பண்றதெல்லாம் பிளாக்மெயில். எப்படி பிளாக்மெயில் பண்றாங்கன்றத நம்மளுடைய கல்வி அமைச்சரே வந்து சொல்றார்.
சரி, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி 1986 I think அந்த நவோதயா அந்த பள்ளிக்கூடங்கள்லாம் வரும்போது எங்களுக்கு அது தேவையில்லைங்க, அதில் சில இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லைங்கும் போது அதுக்கப்புறம் அன்னைக்கு இருக்க ஒன்றிய அரசு யாரும் வற்புறுத்தவே இல்லையா, யாரும் மிரட்டலையா, இல்லை நீ நவோதயா நீ ஒத்துக்கிட்டாதான் உனக்கு எஜுகேஷன் சம்மந்தமான இந்த இதெல்லாம் நாங்கள் கொடுப்போம் இது வரைக்கும் யாருமே சொன்னது. வெரி ஃபஸ்ட் டைம் ஒரு யூனியன் கவர்மெண்ட் மூன்றாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க கவர்மெண்ட் நம்ம இங்கே நம்முடைய ஒட்டுமொத்த தமிழ்நாடு எஜுகேஷன் சிஸ்டத்தை கொலாப்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறக்கூடிய லெவலில் அவங்க வந்து நீ இதை ஒத்துக்கிட்டாதான் நான் தருவேன் அப்படின்னு சொல்கிறது தான் நாங்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த மாதிரி பிளாக்மெயில் பண்ணாதீங்க, நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய ஸ்டேட்டுக்கு தேவையான எஜுகேஷன் என்னங்கிறது எங்களுக்கு கொடுக்க தெரியும். அது சார்ந்து நாங்கள் வெற்றியாக இன்னைக்கு இப்போ பிள்ளைங்க நாங்கள் வந்து சாதனை படைச்சிட்டு இருக்கும் பொழுது நீ இந்த பிஎம்சியை நீ ஒத்துக்க, இந்த என்இபியை நீ ஒத்துக்க, இந்த மாதிரி எங்களை மிரட்டாதீர்கள் அப்படிங்கிறதுக்காக தான்.
இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுற கழகம் இல்லை இது. நேருக்கு முன்னாடியே இந்தி திணிப்பை எதிர்த்த அண்ணாவின் கழகம் இது. அண்ணா என்ன சொல்றாருன்னா, நான் அரசியலில் மெதுவாக செல்பவன், அவசரமாக போய் குழியில் விழுந்து விட மாட்டேன். அதற்காக பயந்தவன் என்றோ அஞ்சி ஒதுங்குபவன் என்றோ யாரும் என்னை நினைத்து விட வேண்டாம். இந்தியை எதிர்த்து நடக்கும் போராட்டத்தில் 4 ஆண்டுகள் அல்ல 40 ஆண்டுகள் ஆனாலும் சிறைக்கு போக தயாராக இருக்கிறேன். இது வந்து அண்ணா பாராளுமன்றத்தில் சொன்னது. இப்போ நம்மளுடைய சீஃப் மினிஸ்டர், அதாவது அண்ணாவின் கொள்கை வாரிசு, அவர் என்ன சொல்றாருன்னா, நீ 2000 கோடி இல்லை, நீ எனக்கு 10,000 கோடி கொடுத்தாலும் நான் இந்தியை ஒப்புக்கொள்ள மாட்டேன் அப்படின்றத ரொம்ப கிறிஸ்டல் கிளியரா சொல்லிட்டார்.
இந்த திட்டத்துல கையெழுத்து போட்டாதான் 2000 கோடி ரூபாய் கிடைக்கும். 10,000 கோடி ரூபாய் பணம் கிடைக்கும்னு சொன்னாலும் நாங்கள் கையெழுத்து போட மாட்டோம்.
இந்த இந்தி திணிப்பை வேண்டாம், மும்மொழி கொள்கை வேண்டாம் சொல்றோம். இருமொழி கொள்கையால் நம் அடையிற பயன் என்ன? தொழில்துறை அமைச்சர் திரு TRB ராஜா அவர்கள் என்ன சொல்றான்னு பார்ப்போம்.
நம்மளோட லாங்குவேஜ் பாலிசியோட இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்டுக்கு எப்படி கொலாபரேஷன் ஆயிருக்கு நம்மளோட இருமொழி கொள்கை?
ம். Oh, that's fantastic, fantastic. Yeah. So இப்போ நீங்க அது தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியால இருக்க பல பகுதிகளிலும் சரி, உலகமெங்கும் சரி, இன்று கொடி கட்டி பறக்கும் நமது தமிழர்கள் அவர்கள் வெற்றி அடைந்திருப்பதற்கான முழு காரணம் வந்து ஆங்கிலம் தான் என்று சொல்ல வேண்டும். ஏன்னா அந்த இருமொழி கொள்கையில இருந்ததுனாலதான் நீங்க நம்ம பிள்ளைங்க ஒரு சாதாரண எளிய குடும்பத்துல இருந்து வர பிள்ளைகளுக்கு நாம டெக்னிக்கல் மேத், சயின்ஸ், இதெல்லாம் சோசியல் சயின்சஸ் இது எல்லாத்தையும் கத்துக் கொடுக்குற அதே நேரத்துல வீட்டுல நம்ம பேசுற ஒரு மொழியை நம்ம இயல்பா தாய்மொழியை கத்துக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் எளிதாக இருக்கும். அதற்கப்புறம் புதிதாக ஒரு மொழியை கத்துக்கிறது எப்பவுமே ஒரு பெரிய பேர்டன். அது இன்னைக்கு எங்க போனாலும் நம்ம ஏன் மேத்ல வந்து இவ்வளவு பெருசா இருக்கும், கணிதத்துல நாம ஏன் இவ்வளவு பெருசா இருக்கோம், ஏன் இன்னைக்கு ஃபின்டெக் கேபிட்டலா இருக்கு? நீ தமிழ்நாடு வந்து சாதாரண சைலண்டா ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கோம். எல்லாருமே நம்ம வந்து சாஸ் கேபிட்டலா இருந்தோம் அப்படின்னு பேசிட்டு ஐடி கேபிட்டலா இருந்தோம், இப்ப அப்படி இல்லையே அப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க சில பேர். அதெல்லாம் இல்ல, இன்னைக்கு தமிழ்நாடு தான் ஃபின்டெக் கேபிட்டல் ஆஃப் இந்தியான்னு பாத்தீங்கன்னா, ஃபின்டெக் கேபிட்டல் ஆஃப் இந்தியானா தமிழ்நாட்டுல தமிழ்நாடு தான் திகழ்கிறது. அதற்கு காரணம் நம்மளோட பசங்களோட பிள்ளைகளோட மேத் கேப்பபிலிட்டி, சயின்ஸ் கேப்பபிலிட்டி இதெல்லாம், அதை தாண்டி இங்கிலீஷ் கேப்பபிலிட்டிஸ் தான் இதுக்கெல்லாம் எனேபிளரா இருக்கு. எனவே நாம வெறும் லாங்குவேஜ் மட்டுமே நீங்க பாத்துட்டு இருக்கீங்கன்னா மற்றதெல்லாம் எப்படி படிக்கிறது? அப்ப இதெல்லாம் படிச்சுட்டு இன்னொரு பேர்டனா இன்னும் மூன்றாவதா ஒரு மொழியை கொண்டு வந்து சேர்த்தா நிச்சயமாக அந்த எஃபிஷியன்சி நிச்சயமாக குறையும். மிகப்பெரிய சுமையாக இது பெற்றோர்களுக்கும் சரி பிள்ளைகளுக்கும் சரி இது நிச்சயமாக இருக்கும்.
நம்மளுடைய முதலமைச்சர் நாகரிக அரசியல் செய்கிறார் அப்படின்னு இந்த கழகத்தில் உள்ளவங்களே நிறைய பேர் விமர்சனம் செய்கிறாங்க. ஆனால் இந்த இந்தி திணிப்பு என்று வந்தபோது தொடர்ந்து ஒரு 7 நாள் 8 நாள் வந்து இந்திக்கு எதிரான அறிக்கைகளை தயார் செய்து வெளியிட்டார் நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள். இந்தி பேசாத எல்லா மாநிலங்களிலையும் நம்மளுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு ஆதரவு பெருகி வருகிறது. இந்தியை ஏன் தென்னிந்தியா எதிர்க்கிறது? அண்ணா என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தி இந்தியாவின் ஒரு பகுதியினரின் தாய்மொழி, அதனை இந்தியாவின் ஆட்சி மொழி என்று ஆக்குவது பெரும் தீது. அது இந்தி பேசாத மக்களை அநீதிக்கு ஆட்படுத்தும், இரண்டாம் தர குடிமக்களாகும். ஆகவே அதனை ஒப்பமாட்டோம், எதிர்க்கிறோம் என்பதாகும். இந்த அடிப்படை மாறாது என்பது மட்டுமல்ல, நாம் மட்டுமே கூறிக்கொண்டு வருகிற இந்த அடிப்படையை இன்று வேறு பலரும் ஏற்றுக்கொள்ள தலைப்பட்டிருக்கிறார்கள். சமீபத்தில் நடந்த நேர்காணல்ல நம்மளுடைய மாநிலங்களவை எம்பி திரு அப்துல்லா அவர்களும் இதை தான் சொல்லியிருக்கார்.
எல்லா பரீட்சைகளும் அகில இந்தியாவில் நடுவில் நடக்கக்கூடிய எல்லா பரீட்சைகளும் எதுல வர ஆரம்பிக்கும் கேட்டீங்கன்னா இந்தியில வர ஆரம்பிக்கும்.
சரி.
அப்படி வரும்போது இந்தியை தாய்மொழியாக கொண்ட அந்த மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு கத்துக்கிட்டு போட்டி போடுற யாருக்குமே வராது.
ம். சரி.
ஒருவருடைய தாய்மொழியை கற்றுக்கொண்டு இன்னொரு நாள் அதில் போட்டி போடவே முடியாது. இது உலகில் எல்லா மொழிக்கும் பொருந்தும்.
ஓகே. ம்.
அப்போ ஒன்றிய அரசாங்கத்துல நேரடியா 3 லட்சம் வேலை வாய்ப்பு, அதுக்கப்புறம் BHEL இந்த மாதிரி இருக்க சார்பு நிறுவனங்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 7 லட்சம், அப்படி இப்படி பாத்தீங்கன்னா ஒரு 10 லட்சம் வேலை வாய்ப்பு வந்து அதுல இருக்கு.
சரி. ம். ம்.
அப்போ முழுமையா நாம் மறுக்கப்படுவோம், அதுக்கான வேலைகள் நமக்கு கையில கிடைக்காது, அவங்க மொழியை கத்துக்கிட்டு நம்மளால போட்டி போட முடியாது.
ஓகே. ம்.
அப்போ கிடைக்காதப்ப நம்ம மனசுல என்ன வரும்னு கேட்டீங்கன்னா, இந்த நாட்டுல நம்மளும் இருக்கோம், நம்மளும் ஒரு மாநிலம், நமக்கும் உரிமை இருக்கு, ஆனால் நாம் புறக்கணிக்கப்படுகிறோம் என்கின்ற எண்ணம் வரும்போது அது தேச ஒற்றுமைக்கு நல்லதில்லை.
சரி. ம். ம். சரி. ஓகே.
இந்த தேச ஒற்றுமையா இருக்கணும்னா இந்திய திணிக்காதன்னு சொல்றோம்.
அடுத்ததா பார்க்குறோம்னா நிதி ஒதுக்குவதில் பாரபட்சம். எப்படி பாரபட்சம் பார்க்குறாங்கன்றதை பார்க்கலாம். இந்திக்கும் சான்ஸ்கிரிட்டுக்கும் இவர்கள் இந்த காலத்தில் இல்லை, அண்ணா காலத்திலிருந்தே ஒரு பாரபட்சமாக தான் வந்து நிதி ஒதுக்கி இருக்கிறார்கள். அண்ணா என்ன சொல்றாருன்னா, the central government has not been liberal either in its outlook and its attitude towards the study of cultural heritage of South.
Its interest in the matters somehow halts with Sanskrit and Hindi. எல்லா திட்டங்களிலும் இந்தியும் சமஸ்கிருதம் தான் இருக்குன்னு மாநிலங்களவையில் நம்மளுடைய திருச்சி சிவா எம்பி அவர்கள் சொல்லியிருக்கார்.
All the schemes which are implemented by this government are either in Hindi or in Sanskrit. We enter into the parliament. Now that we are accustomed, we are spelling out, pronouncing it, but we do not know the meaning. Makar Dwar. What is it? You are imposing. That's what we say. We are not against one language, not to reject Hindi or any other language. Don't impose that. In Tamil Nadu, we have bilingual, only Tamil and English. If anybody wants to learn any other language, let them.
அடுத்ததா சமஸ்கிருதத்துக்கு எவ்வளோ நிதி ஒதுக்கியிருக்காங்க, தமிழுக்கு எவ்வளோ நிதி ஒதுக்கியிருக்காங்கன்றத நம்மளுடைய அருண் நேரு எம்பி அவர்கள் என்ன சொல்றான்றதை பார்ப்போம்.
Good amount of education, good amount of money is being spent on educating our future, sustaining our lead in the education, sir. Now, in this budget, 1,200 crores were allocated to Sanskrit, sir. And up to 25 lakh people approximately have told that Sanskrit is their mother tongue. Now, if you take 25 lakh people and the 1,200 crores that is being allocated in this budget, it is approximately 50,000 per person who's knowing Sanskrit in this budget for this financial year. Now, Tamil got 40 crores, sir. We are 8 crore people, sir. We are 8 crore people. Most important point, sir, from UP. UP spends 4,000 rupees per student per year, sir, in educating them, sir. 4,000, sir. I am not trying to judge or compare or no. I want this house to know that being unequal actually exacerbates being unequal, sir. It is not going to equalize any one society against the other, and it's not going to help the nation grow.
தமிழ்நாட்டில் கல்விக்குன்னு ஒதுக்குற நிதி 2021-22 32,000 சொச்சம் கோடி. இந்த வருஷம் 2025-26 46,767 கோடி ரூபாய் நிதி பள்ளிக்கல்வித்துறைக்காக மட்டுமே தமிழ்நாடு அரசு ஒதுக்கியுள்ளது. இப்போ ஒன்றிய அரசு எவ்வளோ ஒதுக்கிறன்றதை பார்ப்போம். 78,572 கோடி தான் வந்து ஸ்கூல் எஜுகேஷனுக்கு வந்து ஒன்றிய அரசு ஒதுக்கியுள்ளது. அடுத்த முக்கியமான பிரச்சனை தேசிய கல்விக் கொள்கை. இந்த தேசிய கல்விக் கொள்கையை ஒப்புக்கொள்ளணும் தான் நம்மளுடைய நிதியை தராமல் இருக்கிறது ஒன்றிய பாஜக அரசு. இந்த நெப், அதாவது இந்த நேஷனல் எஜுகேஷனல் பாலிசியை ஏன் எதிர்க்கிறோன்றதை நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்றார்.
தேசிய கல்விக் கொள்கையை நாம ஏன் எதிர்க்கிறோம்னு அதனுடைய வரைவு கொள்கையா வெளிப்படையாகவே கல்வியாளர்கள் அடங்கிய குழுவை அமைச்சு தெளிவான ஆய்வறிக்கையை நாம் வெளியிட்டோம். தேசிய கல்விக் கொள்கை என்பது கல்விக் கொள்கை அல்ல, அது காவி கொள்கை. அது இந்தியாவை வளர்க்க உருவாக்கப்பட்ட கல்விக் கொள்கை அல்ல, இந்தியை வளர்க்க கொண்டு வரப்பட்ட காவி கொள்கை. இந்த கல்விக் கொள்கை தமிழ்நாட்டோட கல்வி வளர்ச்சியை மொத்தமா அழிச்சு ஒழிச்சுடணும் தான் நாம எதிர்க்கிறோம். சமூக நீதி எனப்படும் இடஒதுக்கீட்டை தேசிய கல்விக் கொள்கை ஏற்கல. பட்டியலின, பழங்குடியின, இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு தரக்கூடிய உதவித்தொகையை இந்த கொள்கை மறுக்குது.
நம்மளுடைய முதலமைச்சர் சொல்லக்கூடிய அந்த ஃபில்டர் ப்ராசஸ் அப்படின்றத என்னன்னு டாக்டர் எழிலன் அவர்கள் இப்போ சொல்றாரு.
இப்ப நான் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி நான் ஒரு ஃபில்டரா பாக்குறேன். இந்த சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸா இருப்பீங்க. ரெண்டு விஷயம் ஃபில்டர். ஒரு ஃபில்டர் என்ன பண்ணும்? தேவையான பொருட்களை உள்ள வைத்து தேவையில்லாத பொருட்களை வெளியே துரத்தணும். National education policy reverse filter என்ற ரிவர்ஸ் ஃபில்டர் என்ன? இங்க இருக்கிற அனைவருக்கும் கல்வியை எப்படி எப்படிலாம் கடிவாளம் போட்டு தடுக்கிற ஃபில்டர் தான் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி. அதுக்கு நிறைய சான்றுகள் நான் எடுத்து கொடுக்க முடியும். அந்த ஆரம்ப கல்வி குழந்தைகளுக்கு மூல வளர்ச்சி அதிகம். எப்ப நான் மருத்துவ சொல்றேன், 6 மாசத்துல இருந்து 1 வயசு உள்ள குழந்தை தான் யாரு, தான் பெற்றோர்கள் யாரு, தான் உற்றார் உணர்வு யாரு, இந்த சமுதாயம் என்ன இருக்காதுன்னா மூளை புவியியல் அறிவு. அதை கூப்பிட்டு நீ இந்திய படி, நீ இங்கிலீஷ படி, நீ தமிழ படி, மத்த லாங்குவேஜ் சேர்த்து படின்னு சொல்லும் போது மல்டி லிங்குவிஸ்ட் அந்த குழந்தைய நீங்க ஃபில்டர் பண்றீங்க இல்லையா? பள்ளிக்கூடம் கண்டா ஓடுமா இல்ல உள்ள வந்து சேருமா? அது ஒரு ஃபர்ஸ்ட் ஃபில்டரா. செகண்ட் ஃபில்டர் என்ன சொல்றது? நேஷனல் எஜுகேஷன் பாலிசி நம்ம வந்து தரப்படுத்துவோம், குவாலிட்டி அசஸ்மெண்ட் பண்ணுவோம். தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல ஒரு பப்ளிக் எக்ஸாம் வைப்போம், ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்ல ஒரு பப்ளிக் எக்ஸாம் வைப்போம், எயிட் ஸ்டாண்டர்ட்ல ஒரு பப்ளிக் எக்ஸாம் வைப்போம்னு சொல்லுது. அது பேர் சென்சஸ் எக்ஸாம் வேற பேர் சொல்லிக்கிறாங்க. அப்ப ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் குழந்தையில பப்ளிக் எக்ஸாம் ஃபெயில் ஆயிடுச்சுன்னா திருப்பி அந்த பள்ளிக்கூடம் வருமா? வருமா? வராது. சரி, தேர்ட் ஸ்டாண்டர்ட் தாண்டி ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் பப்ளிக் எக்ஸாம்ல ஒரு சப்ஜெக்ட் ஃபெயில் ஆனா ஒரு தினக்கூலியா இருக்கிற அப்பா, ஒரு விவசாய கூலியா இருக்கிற அம்மா, பிறகு ஒரு தொழிற்சாலை வேலை செய்யற அப்பா கண்டு உனக்கு படிப்பே வராது கண்டு நீ வீட்டுல உட்கார்ந்து சொல்ல மாட்டாங்களா? அப்புறம் எதுக்கு நீங்க ஃபில்டர் வைக்கிறீங்க? தேர்ட் ஸ்டாண்டர்ட், ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட், அப்புறம் எயிட் ஸ்டாண்டர்ட் ஃபில்டர்.
இந்தி திணிப்பை பார்த்துட்டோம், நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை பார்த்துட்டோம். அடுத்ததா நிதி பகிர்வு. இதுல அண்ணா என்ன சொல்லியிருக்கான்றதை பார்ப்போம். வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது, இது எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஆனா மிக முக்கியமா அண்ணா சொன்னது, வடநாட்டு ஆதிக்க பிடியிலிருந்து எங்கள் தாயகத்தை மீட்கும் உன்னத நோக்கமே எங்களுடைய அரசியல் லட்சியம். இந்த உயரிய லட்சியத்திற்காக எங்களை அர்ப்பணித்து விட்டோம். எது நேரினும் இதற்காகவே பாடுபடுவோம். வீம்புக்காக அல்ல, மனித வரலாற்றின் சுவை மிகுந்த அத்தியாயமாகிய சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட எல்லோருக்கும் எத்தகைய மன வேகம் இருந்ததோ அத்தகைய மன வேகத்துடன். இதுல தமிழ்நாடு அரசு எவ்வளவு நிதி ஒன்றிய அரசுக்கு தருதுன்றதும், ஒன்றிய அரசு திரும்பி தமிழ்நாடு மக்களுக்கு எவ்வளவு தராங்க அப்படின்றதும் நம்மளுடைய துணை முதலமைச்சர் என்ன சொல்றான்றதை பார்ப்போம்.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றிய அரசுக்கு கொடுத்திருக்கக்கூடிய, கட்டியிருக்கக்கூடிய, செலுத்திருக்கக்கூடிய வரி கடந்த 5 வருஷத்துல ஒன்றிய அரசுக்கு நாம 6 லட்சம் கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறோம், வரியா கட்டியிருக்கிறோம் 6 லட்சம் கோடி. ஆனா ஒன்றிய அரசு திருப்பி நமக்கு எவ்வளவு தராங்க தமிழ்நாடு அரசுக்கு? வெறும் 1,58,000 கோடி. ஆனா மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் கூடுதலா கொடுக்கறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் நீங்க 1 ரூபா ஒன்றிய அரசுக்கு வரியா கட்டினீங்கன்னா உங்களுக்கு ஒன்றிய அரசு திருப்பி தர்றது வெறும் 29 காசு.
மற்ற மாநிலங்களில் பேரிடர் வந்தால் எப்படி ஒன்றிய அரசு நிதியை ஒதுக்கிறது, குறிப்பா பாஜக ஆளும் குஜராத் போன்ற மாநிலங்களில். தமிழ்நாட்டில் பேரிடர் வந்தால் ஒன்றிய அரசு எப்படி செயல்படுதுன்றத நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்றான்றதை பார்ப்போம்.
குஜராத்தில் இயற்கை பேரிடர் வந்தா அன்று மாலையே 10,000 கோடி ரூபாய் ஒதுக்குறதும், தமிழ்நாட்டில் பேரிடர் நடந்து 2 ஆண்டுகள் ஆன பிறகும் நாங்க கேட்டதுல ஒரு விழுக்காடு நிதி கூட ஒதுக்காம இருக்கிறதா நாகரிகமா?
நம்ம கிட்டேருந்து சுரண்டப்படுகிற நிதி எங்க போகுது அப்படின்றத போக்குவரத்து துறை அமைச்சர் என்ன சொல்றான்றத கேளுங்க.
புதுமை பெண் திட்டத்தை கொண்டு வருவோம், அவர்கள் படிப்பதற்கு மாதம் 1000 கொடுப்போம், எத்தனை வருஷம் படித்தாலும் 1000 ரூபா கொடுத்து அவங்க கல்லூரி படிப்பு முடிச்சிருவாங்கன்னு சொல்லி அந்த திட்டத்தை கொண்டு வந்த காரணத்தினால் இன்றைக்கு 50% இருந்தது 85% பெண் குழந்தைகள் கல்லூரி படிக்க போயிருக்காங்க. பல வீட்டில் போய் கேட்டோம்னா தெரியும், இப்போ நம்ம வீட்டு பெண் என்ன படிக்குதுன்னா கல்லூரி படிக்குதுன்னு எழுதி வச்சிங்க. 5 வருஷம், 5 வருஷம் கழித்து தமிழ்நாட்டிலே எல்லா பிள்ளைகளும் +2 முடித்தா கல்லூரி படிப்பை முடித்தவர்களாக இருப்பார்கள். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் கிடையாது. கல்வி அறிவு வந்துட்டா அதன் மூலமாக அவர்கள் முன்னேறட்டும். சொந்த தொழில் பார்த்தாலும் விவசாயம் பார்த்தாலும் படிச்சிருந்தா முன்னேறுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் நம்முடைய முதலமைச்சர் படிப்பை கொடுக்கிறார். இதே வட இந்தியாவில் என்ன பண்ணுறான், நீ படிக்கலாம் வேணாம், படிக்கிறதுக்கு கொடுக்குற பணத்தை வச்சு நான் கோயில் கட்டுறேன்னு கோடி கோடியாக கோயிலை கட்டிட்டு இருக்கான். ஏழை மக்கள் வரி பணத்தை வாங்கி மக்களுக்கு கொடுக்காமல் கோயில் கட்டுறான். அதுதான் நம்முடைய முதலமைச்சருக்கும் அவருக்கும் இருக்கு வித்தியாசம்.
இதுல ஒரு விஷயம் சொல்லும். 1952 திமுக வந்து தேர்தலில் போட்டியிடவே இல்லை. ஆனாலும் தேர்தல் அறிக்கை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தயார் செய்தது. அதுல முக்கியமான விஷயம் என்னன்றதை பார்ப்போம். இராணுவ செலவு வெட்டப்பட வேண்டும். கல்வி அனைவருக்கும் 10வது வகுப்பு வரை இலவச கல்வியை அளிப்பதென்பது நம் நாட்டில் கல்வி வளர்ச்சியில் முக்கியமானதொரு கட்டமாகும். அடுத்து கட்சி அரசியல், மத வகுப்பு உணர்ச்சிகள் திணிக்கப்படாததும் அறிவு வளர்ச்சி ஒன்றையே நோக்கமாகவும் கொண்டதுமான கல்விதான் மெய்யான பயன்படும் கல்வியாகும். பெண்கள், சிறு குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோருக்கு அவர்களுக்குரிய முறையில் கல்வி அளிக்கும் வசதிகளை விரிவாக்கப்பட வேண்டும். விஞ்ஞான தொழில்நுட்ப கல்வி நிலையங்களை தேவைக்கேற்ப பெருக்க வேண்டும். இதை 1952 தேர்தலில் போட்டியிடாத போது திமுக தயார் செய்த தேர்தல் அறிக்கை. கல்விக்கு அதிகமாக நிதி ஒதுக்க வேண்டும் என்பது. வடமாநிலங்களுக்கு அதிகமான நிதி வழங்கியும் அதிலிருந்து பெரிதான அவுட்புட் வரவில்லை. வடமாநிலங்கள் என்ன செய்யணும் அப்படின்றத நம்மளுடைய அமைச்சர் திரு PTR அவர்கள் என்ன சொல்றான்றதை பார்ப்போம்.
Then I say you have to get to the profound reform. The profound reform is the same reform that I have been advocating to the finance commissions successively. Just because you move money will not give you better outcomes. You have to increase the enrollment of people in school. You have to improve the plight of women. You have to change the structure of society. That's what differentiates the better off states from the worse off states. It's not money. 1 trillion extra rupees have gone. When Mr. Modi's government came to power, just hear me out. When Mr. Modi's government came to power, UP got 2 rupees 90 paise of allocation for every 1 rupee in Tamil Nadu's allocation. This is across tax plus centrally sponsored schemes.
10 years later, they're getting 4 rupees 30 paise for every 1 rupee we are getting. That is an extra 1 lakh crore rupees a year. What has happened to the relative GDP or GSDPs of UP and Tamil Nadu in that time? UP used to be 118% of Tamil Nadu in 2014. It has dropped to 93% of Tamil Nadu in 2024. Per capita, UP's GSDP used to be 42% of Tamil Nadu in 2014. It has dropped to 32% in 2024. All this money has not given you any return. That's where the problem lies. That needs to be fixed. Till you can fix that, freeze it. That's my only short-term solution.
Very, very simply.
சுருக்கமாக சொல்லணும்னா படிடா பரமா அப்படிங்கிறார். மூன்றாவது பிரச்சனை டீலிமிட்டேஷன், தொகுதி மறுசீரமைப்பு. இதுல நமக்கு உண்டான பாதகங்கள் என்ன அப்படின்றத அனைத்து கட்சி கூட்டத்தில் நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்றான்றதை பார்ப்போம்.
நாடாளுமன்ற தொகுதிகளோட எண்ணிக்கை 848 உயர்த்தப்பட்டு தற்போதைய விகிதாச்சாரத்தின்படி மறுசீரமைப்பு செய்யப்பட்டா நமக்கு கூடுதலா 22 தொகுதிகள் கிடைக்கணும். ஆனா தற்போதைய மக்கள் தொகையின்படி மறுசீரமைப்பு செஞ்சா 10 தொகுதிகள் தான் கூடுதலாக கிடைக்கும். இதனால தமிழ்நாட்டுடைய குரல் நசுக்கப்படும். இது வெறும் உறுப்பினர்களோட எண்ணிக்கையை பத்தின கவலை இல்லை, நம்ம தமிழ்நாட்டோட உரிமை சார்ந்த கவலை. நம்ம தமிழ்நாடு எதிர்கொள்ளவிருக்கக்கூடிய இந்த முக்கியமான பிரச்சனையில எல்லா அரசியல் கட்சிகள் மற்றும் தலைவர்கள் ஒன்றிணையணும் என்ற வேண்டுகோளை உங்க எல்லாரும் முன்னாடியும் நான் வைக்கிறேன். எல்லா கட்சிகளும் கட்சி எல்லைகளை கடந்து குரல் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். மக்கள் தொகை அடிப்படையில மறு சீரமைப்பு செஞ்சா அது தமிழ்நாட்டோட மக்களோட பிரதிநிதித்துவத்தை எண்ணிக்கையை குறைச்சிடும். எனவே இந்த சதியை நாம் அனைவரும் சேர்ந்து முறியடிச்சாகணும்.
இந்த தொகுதி மறுசீரமைப்பு வந்தா தமிழ்நாடு பாதிக்கப்பட போது, தென்னிந்தியா பாதிக்கப்பட போகுதுன்றதை முதலமைச்சர் சொல்றார். அதை ஒரு பொது மேடையில் மட்டும் அவர் சொல்ல, ஃபர்ஸ்ட் அனைத்து கட்சி கூட்டம்ன்றதை வச்சார். அடுத்ததா அனைத்து மாநிலங்கள் பாதிக்கப்படக்கூடிய ஒடிசா, வெஸ்ட் பெங்கால், ஆந்திரா அது போன்ற மாநிலங்களுக்கும் நம்மளுடைய பிரதிநிதிகளை அனுப்பி ஒரு கூட்டு முயற்சியை நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் கையில் எடுத்துள்ளார்.
தொகுதி மறுசீரமைப்புல பாதிக்கப்பட மாநிலங்களை சேர்த்து கூட்டு நடவடிக்கை குழு அமைக்க இருக்கிறோம். ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, ஒடிசா, மேற்கு வங்கம், பஞ்சாப் ஆக 7 மாநிலங்கள் இருக்கக்கூடிய 29 கட்சிகளுக்கு நான் கடிதம் எழுதியிருக்கிறேன். நம்முடைய பிரதிநிதிகள், அமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் நேரடியாக சென்று அந்த கடிதங்களை சம்பந்தப்பட்ட இடத்திலே கொடுத்திருக்கிறார்கள். 2 நாட்களாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, பிற மாநில முதலமைச்சரோடு நானே நேரடியாக தொலைபேசியிலே இந்த காலையிலிருந்து தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு அமைச்சர், ஒரு எம்பி அடங்கிய குழு சென்று அந்த கருத்தை எடுத்து சொல்றாங்க. விலைக்கு நேரடியாக போய் சொல்லிட்டு இருக்காங்க.
அண்ணா என்ன சொல்றாருன்னா, தம்பி, லட்சியம் வெற்றி பெற வேண்டுமானால் அந்த லட்சியத்தின் நியாயத்தை விலக்கிவிட்டால் போதாது, அந்த லட்சியத்திற்கேற்ப பலத்தையும் சேர்த்தாக வேண்டும். ஏனெனில் எவ்வளவு நியாயமான லட்சியமும் பலத்துடன் கூடியிருந்தால்தான் வெற்றி பெற முடியும். அண்ணா தான் இந்திய ஒன்றியத்திலேயே ஒரு முன்னேத்தியர், ஒரு சாமானியன் சரித்திரம் படித்த கதை அண்ணாவுடையது.
அண்ணாவின் கொள்கை வாரிசுகள் இது போல என்னென்ன செய்கிறாங்கன்றதை தொடர்ந்து பார்ப்போம். என்னால் ஆனதை செய்துவிட்டேன், டெல்லி தன்னால் ஆனதை செய்யட்டும்னு அண்ணா சொன்னார். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம்னு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் சொல்லியிருக்கார். நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் இருக்கார். அறம் வெல்லும். ஷோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
போராடடா ஒரு வாழேந்தடா.